நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அதிகமாகவும் தலைவர்கள் குறைவாக இருப்பாங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அதிகமாகவும் தொண்டர்கள் குறைவாக இருப்பாங்க. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் ஜெயிக்கணும்.
அது ஏன் கேட்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஆ அருமையான இடத்துக்கு வந்தீங்க. அது ஏன் கேட்கக்கூடாதுன்ற அந்த கேள்வி வந்திருக்குன்னா, தாவேக்கான ஒரு கட்சி இல்லைன்னா இவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து எவ்வளோ சீக்கிரமாக காங்கிரஸ் கட்சி முடிச்சிக்குதோ அவ்வளோக்கு நல்லது. இதனால திமுக இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் இன்னொரு உண்மையை சொல்கிறேன்.
ஆட்சி சார், ஆட்சி இருக்கு சார்.
சரி, ஆட்சி இழக்கிறாங்க, ஏன் திமுக எதிர்கட்சியில் இருந்தால் நல்லா இருக்காதா?
இப்ப காங்கிரஸ் இல்லைனாலும் சிறுபான்மையினர் திமுகவை நம்பிடுவாங்களா?
வேற சாய்ஸ் கிடையாது தமிழகத்தில். கூட்டணி ஆட்சிக்கு தூக்கத்தில் கூட ஸ்டாலினும் தயாராக இருக்க மாட்டார், கனவுல கூட எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்க மாட்டார். அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கே லாஸ்ட்டில் நம்மளை ஒரு பத்து பதினஞ்சு சீட்டுக்குள்ளே சுருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிக்கை விட்டு காட்டமாக இப்போ நான் பேசுகிறேன்ல, இது விஷமத்தனமான பிரச்சாரம், விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி சார், உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு தொடங்குறதுலேருந்தே காங்கிரஸ் கட்சியில பல்வேறு விதமான சர்ச்சைகள், அது சர்ச்சைகள் உருவாக்கப்படுதா இல்லை சர்ச்சை ஆகுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் அழிவின் பாதையில் காங்கிரஸ் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உட்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது சர்ச்சை இருக்கிறது உண்மை, சர்ச்சையை நாளுக்கு நாள் பெருசாக்கிறதும் உண்மை.
யார் சார்?
சொந்த காங்கிரஸ்காரர்கள் காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைவர்களை விட தொண்டர்கள் இன்னும் குறைவாக இருப்பாங்க. அந்த கட்சியினுடைய சிறப்பே அதான். எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அதிகமாகவும் தலைவர்கள் குறைவாக இருப்பாங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அதிகமாகவும் தொண்டர்கள் குறைவாக இருப்பாங்க. அது ஒரு ஒரு நல்ல ஒரு அந்த பண்ணையார் சிந்தனையான ஒரு கட்சி. நிறைய நேரத்தில் வந்து நான் காங்கிரஸ் கட்சியை விட்டு கொடுத்து பேசுவது அப்படின்றது கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு பத்திரிகையாளராக ஜனநாயகத்தில் எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு கூட துணை நிற்கணும் அப்படின்றது எனக்கு சொல்லி கொடுத்தவர்கள் சொல்லி கொடுத்த தொழில் தர்மம். அதன் அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வலுப்பெற்று இந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நான் கூட வந்து நிறைய நேரத்தில் வந்து என்ன இது காங்கிரஸ் கட்சி இப்படி அமுக்குறாங்களே, இப்படி கட்சியை இதாக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை அதிக நேரத்தில் சந்தேகப்பட்டது உண்டு. ஆனால் அப்புறமா பார்த்தா தான் தெரியுது, காங்கிரஸ் பேரியக்கம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் முழு பி டீமாக மாறிக்கிட்டு இருக்கு.
பிஜேபி ஒவ்வொரு மாநிலமாக வலுப்பெறறதுக்கும் பிஜேபி தொடர்ந்து ஜெயிப்பதற்கும் காங்கிரஸ் கட்சி முழு மனதாக உழைக்கிறது. ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, பட் பிஜேபியோட ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியே இருக்குது. இப்போ ஆட்ட கட்சி மாட்ட கட்சி கட்சியில் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இவர்கள் மக்கள் சார்ந்த பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இந்த நாலரை வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது. நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. ஐயா செல்வ பெருந்தகை மீது தனிப்பட்ட முறையில் விமர்சனம் வந்திருக்கு. அவங்களோட கருத்து என்பது, அவரோட அரசியல் என்பது அது வந்து ஒரு ஒரு விமர்சனமாக இருக்க தவிர்த்து மக்கள் விஷயத்தில் எடுத்தாங்க பாருங்க ஒரு இது. அதாவது காமராஜர் ஐயாவை பற்றி பேசிட்டாங்க அப்படின்ன பொழுது கூட ஒரு விமர்சனமோ ஒரு கோபமோ வரல. ஆனால் இது அப்படியே உள்ளுக்குள்ளிருந்து போகுது. அதாவது என்னென்னா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் ஜெயிக்கணும்.
இல்ல, அது ஏன் கேட்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ அருமையான இடத்துக்கு வந்தீங்க. அது ஏன் கேட்கக்கூடாதுன்ற அந்த கேள்வி வந்திருக்குன்னா, தாவேக்கான்னு ஒரு கட்சி இல்லைன்னா இவங்க கேட்டிருக்க மாட்டாங்க.
ஓ
நான் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்று சொல்வார்கள். நம்மளுக்கு கை எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற வீக்கம் இருந்தால் அது வந்து பிரச்சனை இல்லை. அது அதீதமாக போச்சுன்னா அது. அப்போது நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் அதிக அளவில் வாக்கு வாங்கி அந்த கட்சியை நீங்கள் பலப்படுத்தி ஒரு ஒரு ஸ்விங்கோ ஒரு ஸ்வீப்போ வந்து உங்களால் ஆனது கிடையாது. நீங்கள் வந்து திமுகவோட இருந்து பயணம் பண்ணுறீங்க. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் டூ ஜி கேஸ் ஆகட்டும், தொடர்ந்து வந்த ஊழல்கள் அது எல்லாமே வந்து அப்போ அன்னைக்கு வந்து உங்களால் திமுக கெட்ட பேரும், திமுகவில் உங்களுக்கு கெட்ட பேரும் அப்படி இருந்தது. தேசிய அளவில் திமுகவில் காங்கிரஸுக்கு கெட்ட பேர் இருந்தது. இது பழைய வரலாறு. அந்த வரலாறெல்லாம் மறந்துட்டு அன்னைக்கு இணக்கமாக இருந்து சவாரி செஞ்சீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கட்சி எப்போ பிரியும்னா அதிகமான விமர்சனம் வரும்போதோ இல்லை அதிகமான பிரச்சனைகள் வரும்போதோ பிரியணும். அப்படி பார்த்தா இவங்க ஐயா டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் என்னோட அமைச்சரவையில் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் மன்மோகன் சிங் பிரச்சனை பண்ணார் ரெண்டாவது வாட்டி வந்த பொழுது. அது மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் சமாளித்தவங்க இன்னைக்கு கூட்டணியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறேன்னா முழுக்க முழுக்க அது விஜயோட வரவால் அவர்கள் பண்ணுறாங்க. அப்போ அப்படி ஆசைப்படுறவங்க வெளிப்படையாக சொல்லிடுங்க. இப்போது இதே வேலையை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி அதிமுக உறவாடி கெடுத்தது. இதே மாதிரி பிரச்சனை வெளியில் போயிடுவாங்க, ரைடு விடுறது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியாயம் இருக்காது. ஒரு கட்சியை வந்து பலவீனப்படுத்துறது, அந்த கூட்டணியை கொச்சைப்படுத்துறது, இந்த வேலையை தேசிய கட்சிகள் கைவந்த கலை. முதல்ல பிஜேபி பண்ணி அதிமுகவை வலுவிழ வைந்தது. இப்பொழுது காங்கிரஸ் அதையே திமுக செய்ய பார்க்கிறது.
இல்ல, அந்த அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கா?
இல்லை, இதை யோசிக்க வேண்டியது என்ன? இன்னைக்கு இப்படி ஒரு விவாதம் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம யாருன்னா பேசணுமா? இல்லை இல்லையா? கரூர் சம்பவத்தப்போ இல்லை அதுக்கு பிறகுல இருந்தால் இது ஆரம்பிச்சது. இன்னொன்று நான் கேட்குறேன், திமுக தீய சக்தி, திமுக தோத்து போகணும்னு சொல்லிட்டு விஜய் சொல்றார். அந்த திமுகவோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க, இந்த நொடி வரலும் இல்லை. கூட்டணி தர்மம்னும் போது உங்களுக்கு உரைக்குதா உரைக்கலையா?
ஒன்று இது உண்மையாக இருக்கணும், இல்லை கூட்டணி தர்மன்றது உண்மையாக இருக்கணும்.
அதாவது நீங்க சொல்றது விஜய்க்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில.
கொடுத்துருக்கணும் இந்த நேரத்துக்கு.
ஆனா அவங்க ஆட்சியில இல்லை சார்.
இப்போ இதே வந்து நீங்க என்னோட பழைய காணொலி பாருங்க, அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை எதிர்த்து பேசிய பொழுது என்னோட பதிவு எடுத்து பாருங்க, அண்ணாமலை வந்து துரோகம் செய்யறாரு, கூட்டணி தர்மத்தை மீறி போறாரு, அண்ணாமலை அல்பத்தனமா ஆசைப்படுறாரு நான் பேசியிருக்கேன். அதே வார்த்தையை நான் இன்னைக்கு காங்கிரஸ்க்கு பயன்படுத்துவேன். காரணம் என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் மைனர் பிளேயர், உங்களை வச்சு இங்க அரசியலோ அரசியல் வியூகமோ ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு பூத்துலயே ஆள் கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு.
இல்ல ஒரு பயனும் இல்லையா திமுகவுக்கு காங்கிரஸ்னால?
பயன் இருக்குங்க. நாற்பது நாற்பத்தெட்டு சீட்டை கொடுக்கறதுக்கு அதே நாற்பது சீட்டுல திமுகவே நின்னுதுன்னா வெற்றி வாய்ப்பு இன்னும் பிரகாசமா இருக்குன்றது என்னோட கணிப்பு.
இல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தாண்டு கால அதிமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சில கூட அதிமுக எழுபத்தஞ்சு சீட்டு கூட்டணியோட ஜெயிச்சாங்க.
ஆமா,
அப்போ திமுக கூட்டணிக்கு, அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு காங்கிரஸ் எந்த பங்களிப்பும் இல்லைன்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
காங்கிரஸ் எந்த பங்களிப்பும் இல்லைன்னு நான் சொல்லலை. காங்கிரஸால நிறைய வெறுப்பு விருப்புகள்லாம் வந்திருக்கு. காங்கிரஸால மைனஸ் தான் அவங்களுக்கு, காங்கிரஸால அவங்களுக்கு ப்ளஸ் கிடையாது.
தமிழ்நாட்டிலயா?
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா செல்வ பெருந்தகை, அதற்கு முன்னாடி வந்து நிறைய பேர் இருந்தாங்க, ஈவி கேஸ் இருந்தாங்க. ஈவி கேஸ் இருந்தது வரலும் அது கதை வேற. அதுக்கு முன்னாடி இருந்தவர் கூட வந்து பெருசாலாம் எதுவும் பண்ணலை. ஒரு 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 தொடர் போராட்டம், ஒரு போராட்டத்துக்கு ஒரு வெற்றி இல்லை. உதாரணத்துக்கு இப்போ பென்ஷன் வந்து பிரச்சனையாக போச்சு, ஓல்டு பென்ஷன். காங்கிரஸ் கட்சி இல்லை அரசு ஊழியர்கள் கூட நாங்கள் நிற்கிறோம், இது பண்ணியே ஆகணும்னு இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிச்சிருக்கார், இது எங்களால் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி. இல்லை பரந்தூர் விமான நிலையம் இது பிஜேபி கொண்டு வர திட்டம், இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இதை நாங்கள் எதிர்ப்போம். ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்திலே இருக்கிறாரு செல்வ பெருந்தகை, அவருக்கு தொகுதி பக்கத்தில் இருக்குது பரந்தூர், அவர் தொகுதியிலே வரும்னு நினைக்கிறேன். எதனா எதிர்ப்பு இல்லை, செய்யாறுல மேல்மா பிரச்சனை, எதனா ஒரு பிரச்சனை இல்லை, மக்கள் பிரச்சனை நீங்கள் இருந்துட்டு நீங்கள் கட்சியும் நடத்திக்கிட்டு கூட்டணியில இருந்து நீங்கள் இதெல்லாம் பேசினீங்கன்னா ரைட்டு. விஜயின்ற ஒருத்தர் கட்சி தொடங்கினதுனால உங்களுக்கு அங்கே தாவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலும், அங்கே விஜய் உங்க கூட தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினாலும் நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலை அரசியல் பண்ணுறீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ உங்களை கொள்கை கூட்டணிலாம் சொல்லக்கூடாது. விஜய்க்கு என்ன கொள்கை, விஜய் என்ன கொள்கையை உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக சொல்லிட்டாரு.
ஆனா அவங்களோட கூட்டணியை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல சார். விஜய் கூட போவோன்ற மாதிரி எதுவும் சொல்ல
விஜய் அவர்கள் பேக்ரவுண்ட்ல பேசிட்டு இருக்கிறதுனால ஒண்டி தான் காங்கிரஸ் கட்சிக்கு. எங்க காங்கிரஸ்க்கு இன்னைக்கு அதிமுக போக முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் நாம் தமிழர் கட்சியோட போக முடியுமா? வந்தாலும் சீமான் ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து எப்படின்னா அவர் ஒரு ஒரு தனி உலகம், நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு அவரே அண்ணா அவர் வாழ்க்கை உலகத்தில் வாழ்ந்துக்குவார், அது விட்டுருங்க. அப்போ என்ன ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு? இருக்கிற ஒரே ஒரு கடை தவெக. அங்கே கடை திறந்தாங்கன்னா உடனே நான் சரக்கு அங்கே எடுத்துக்குவேன், நான் அங்கே போயிடுவேன், நான் அங்கே போய் இருந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ரெகுலராக இந்த பஜார்லலாம் ஒரு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. புதுசாக ஒருத்தர் கடை திறந்தா பழைய கடையில் சரக்கு எடுக்கிற கடையில் ஒரு ஒரு இது பண்ணுவாங்க. அந்த அந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கு.
இது வந்து எவ்வளோ சீக்கிரமாக காங்கிரஸ் கட்சி முடிச்சிக்குதோ அவ்வளோக்கு நல்லது. இதனால திமுக இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் இன்னொரு உண்மையை சொல்கிறேன்.
ஆட்சி சார், ஆட்சி இருக்கு சார்.
சரி, ஆட்சி இழக்கிறாங்க, ஏன் திமுக எதிர்கட்சியில் இருந்தால் நல்லா இருக்காதா? திமுக என்ன குறை இன்னைக்கு சொல்லுங்க? திமுகவில் அமைச்சர்கள் யாருன்னா ஏழை பாழைகளாக இருக்கிறாங்களா? இல்லை திமுக வந்து நாளைக்கு அழிகிற கட்சியா? இல்லை திமுகவுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் யாரும் இல்லையா? இல்லை திமுகவில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு செத்து போயிடும், இந்த கட்சியே இருக்காது, அழிஞ்சு போயிடும், அப்படி எதுனா இருக்கா? இந்த தேர்தலில் காங்கிரஸ் வெளியில் போகுதுன்னா இதோட காங்கிரஸ் சாப்டர் க்ளோஸ் எழுதி வச்சுக்கோங்க.
அதை தமிழ்நாட்டுல சொல்றீங்க.
இவங்க எத்தனாவது பெரிய கட்சி காங்கிரஸ் தமிழகத்தில்?
அவங்க மூன்றாவது பெரிய கட்சின்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க சார்.
அப்போது உங்களை விட அதிகமாக இப்போ பாஜக ஓட்டு வாங்கியிருக்கு, அது எத்தனாவது பெரிய கட்சி? நாம் தமிழர் கட்சி உங்களை விட தனிப்பட்ட முறையில் நின்று நிற்கிது, அது எத்தனாவது பெரிய கட்சி? திமுகவோட கூட்டணியில் நின்று நின்று அந்த நாலரை அஞ்சு சதவீத ஓட்டை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்காங்க இவங்க.
சார் அந்த நாலரை சதவீதம் மட்டும் சொல்றீங்க, ஆனா சிறுபான்மையினோட ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது திமுகவோட சேரும்போது அந்த கெமிஸ்ட்ரியில அந்த அதிகம் தானே ஆகுது இன்னும்.
அதாவது காங்கிரஸ் சிறுபான்மையினரோ பெரும்பான்மையினரோ நலன் பேசி பல வருஷம் ஆகி போச்சுன்றது என்னோட புரிதல். ஒரு நாலு கிறிஸ்டினை கூட வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவுன்னு கிடையாது. இப்போ வருஷா வருஷம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, வருஷம் வருஷம் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, திமுக வந்து வக்ஃபு விஷயம் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எதிர்த்து போராடுறப்ப அந்த கட்சி பெரிய பெரிய பிளேயரா இல்லை நீங்கள் பெரிய பிளேயரா?
இப்ப காங்கிரஸ் இல்லைனாலும் சிறுபான்மையினர் திமுகவை நம்பிடுவாங்களா?
வேற சாய்ஸ் கிடையாது தமிழகத்தில். அங்கே தான் அவங்கள தான் நம்பணும், அவங்க இவங்கள தான் நம்பணும். இது புதுசாக நான் எதுவும் சொல்ல, இருக்கிறத இயல்பான விஷயத்த சொல்கிறேன். காங்கிரஸ் போனால் திமுக கூட்டணிக்கு வாக்கு விகிதாச்சாரம் குறையும், ரிசல்ட்டு காங்கிரஸ்னால பெருசாக மாறாது. ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் ஆல்ரெடி காங்கிரஸ் ஓட்டை கொஞ்சம் எடுக்கிறாரு,
ஓ,
விசிகா ஓட்டை ஆல்ரெடி கொஞ்சம் எடுக்கிறாரு, அண்ணா திமுக ஓட்டை எடுக்கிறார், திமுக எல்லா கட்சியில இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை எடுக்கிறாரு. அதனால காங்கிரஸ் ஒரு கட்சி போகிறதுன்றதுனால ஒரு பேசு பொருளாகவும் விவாதம் ஆகும். மேபி கன்னியாகுமரியில் ஒரு செட்பேக், அதை தாண்டி மற்ற மாவட்டங்களில் வந்து பெரிய ஒரு ஒரு பெரிய சேஞ்ச் எல்லாம் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியாது. போன தேர்தலில் வந்து அவங்க பத்து வருஷம் எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த இதில் வந்து கூட்டணி நிறைய, இப்போ பாருங்க அவங்க திமுகலே இருக்கட்டும், காங்கிரஸ் வாங்க போகிற சீட்டில் நிறைய சீட்டில் அவங்களுக்கு வந்து ரெட்டலை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். அதே நான் சொல்கிறேன் இப்போவே. நான் வந்து காங்கிரஸ் தலைவர்களை விட நான் அதிகமாக தமிழ்நாடு சுற்றுறேன்னு நான் நம்புகிறேன். அந்த தைரியத்தில் நான் பேசுகிறேன்.
அப்போ ஒரு கட்சி எப்படி சார் வளர்க்க முடியும்?
அது வளர்ந்த மாதிரி எனக்கு தெரியலையே. ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஆட்சியில் இப்போ இருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறிவாலயம் போயிட்டு சார் ஆனால் ஒரு ரெண்டு மினிஸ்டர் கொடுங்க, சின்னதாக கொடுங்க, ஏன்னா ரொம்ப நாளாக இது மாதிரி மோசமாக இருக்குது கேட்கலாம். இல்லை ராகுல் காந்தி கிட்ட சொல்லி நம்ம வந்து வரணும், நம்ம ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கோம், விஜய் புதுசு புதுசாக யார் யாரோ வராங்க, ஒரு ரெண்டு மினிஸ்ட்ரி வாங்கி கொடுங்க, அப்படி பேசி கூட்டணிக்குள்ளே பேசி ஒரு ரெண்டு சீட்டு வாங்கியிருந்தா ஒரு நெருக்கடி வரும். என்ன நெருக்கடி வரும்?
விசிகா கேட்கும், மதிமுக கேட்கும். இப்போ இந்த நேரத்தில் கூட்டணி,
ஆனா போன வருடம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லை சார், அப்போ அந்த நேரத்துல போய் காங்கிரஸ் இந்த மாதிரி கேட்டாங்கன்ற ஒரு விமர்சனம் வருமா இல்லையா?
ஆமாம், ஓ அப்போ உங்களுக்கு பசி வரும்போது அமைதியாக போயிடுவீங்க. கூட்டணி தர்மம், சமூக நீதி, சித்தாந்தம் எல்லாம் ஒன்று போயிடுவீங்க. இப்போ தனியாக வரும்போது சரி, இப்போ நீங்கள் இந்த இதை ஆரம்பிக்கிறீங்க, நல்ல வேளை மதிமுக கேட்கல. இதே மாதிரி ரெண்டு மூணு கட்சிகள் கமலம் கேட்குறாரு, நான் ஒரு உலக நாயகன், நான் வந்து கட்சியே கலைச்சிட்டு கிட்டத்தட்ட உங்க கூட சேர்ந்துருக்கிறேன் ஐக்கியமாக, மையத்துக்கு எதனா பார்த்து செய்யுங்க. ஆளாளுக்கு கேட்டால் திமுகவில் இருக்கிற கூட்டணி அந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஆளுக்கு ரெண்டு அமைச்சரவை கொடுத்தா எத்தனை நிற்கும்? கடைசியாக எட்டு அமைச்சர்கள் பத்து அமைச்சர் தான் நிற்பாங்க. முதலமைச்சர் கட்சினா ஒம்பது பேர் தான் இருக்க முடியும் திமுகவில். விசிகா இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, அதுக்கப்புறம் ஐயுஎம்எல்னா சொல்லுவார், ஐயோ நாங்கள் ரொம்ப நாளாக அவங்க கூட இருக்கிறோம், எதனா பார்த்து செய்யுங்க. அப்புறம் அப்போ எங்களுக்கு என்ன இருக்குது, இதுதான் நீங்கள் சிறுபான்மையினருக்கு காட்டுற உண்மையான இதுவான அவங்க ஒப்பாரி வைப்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா கடைசி எதா யதார்த்தமான ஆசையா இது இல்லை தனியா?
ஆனா இப்போ நிலைமை அதை நோக்கி போயிட்டு இருக்கதா பாக்குறீங்களா சார்? கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் திமுகவும் அதிமுகவும் போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
அது கூட்டணி ஆட்சிக்கு தூக்கத்தில் கூட ஸ்டாலினும் தயாராக இருக்க மாட்டார், கனவுல கூட எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்க மாட்டார். ஏங்க ஆனாப்பட்ட பிஜேபி இப்போ எடப்பாடி என்ன இது மாதிரி எதனா பேச சொல்லுங்க. அவர் எந்த லெவலில் இருக்காருன்னா, அவர் என்ன கான்ஃபிடென்ஸில் இருக்கிறாரா சூப்பர் கான்ஃபிடென்ஸில் இருக்கிறாரா தெரில. சரி நீங்களும் போகிறீங்களா போங்கன்றார் பொழுது அவர் அந்த மாதிரி இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு யதார்த்தத்தை நோக்கி இல்லாமல் அதீத இதில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் காங்கிரஸ் வந்து அதுவும் தவெக வந்ததுலேருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் சிஎம் ஆயிடுவார், அதனால நம்ம நம்ம தான் இப்போ சிஎம் ஆக்க போகிறோம், யாரை ஆல்ரெடி சிஎம் ஆன முதல்வரை நம்ம தான் ஆக்க போகிறோம், அதனால நம்ம கேட்டால் கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இதே மாதிரி நினைச்சதுனால சார் ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக மறுபடியும் ஆட்சியை இழந்தது.
அது வந்து விஜயகாந்த் அவர்கள், விஜயகாந்த் அவர்களோட மாசு வேற, அவரோட மனிதாபிமானம் வேற, அவரோட நெஞ்சு தைரியம் வேற. ஆனவுனா ஆனவுனா விஜயகாந்தோட கம்பேர் பண்ணுறது, எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறது, அண்ணாவோட கம்பேர் பண்ணுறது, அந்த ஆட்டம்லாம் ஆடக்கூடாது.
இல்ல நான் சொல்ல திமுகவை சொல்றேன். திமுக வந்து கூட்டணி இல்லாம ஜெயிச்சிட முடியுமா தனித்து?
சரி, திமுகவுக்கு கூட்டணி பலம் என்பது எப்பயுமே தேவைப்படுற ஒன்று தான். கூட்டணி வேணும்னு சொல்ல. சரி, இவங்க கோச்சிங் போயிடுறாங்க காங்கிரஸ், என்ன பண்ணுவாங்க நிலைமை?
அது அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை இல்லை சார்.
இல்லை, இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, கட்சியெல்லாம் போயிடுச்சுன்னா. நான் வருத்தத்தில் சொல்கிறேன் ஐயா, காமராஜரால் வளர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் அது. களத்திலேயே இல்லாமல் ஏன் சரி நானா சொல்கிறேன் அழிஞ்சு போயிடுன்னு ஜோதிமணியே சொல்கிறாங்கல்ல, இது நாசமாக போகுது, அழிஞ்சு போகிற வழிக்குதுன்னு ஏன் சொல்கிறாங்க? ஒரு காங்கிரஸ்னுடைய எம்பி இப்படி புலம்ப வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா உண்மை நல்லா தெரியும். பூத்தில் நிறைய நேரத்தில் அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு திமுக ஆட்கள் தான் வேலை செஞ்சுருக்கிறாங்க. மாணிக்கம் தாக்கூர் போடுறாரு, முன்னாடி அவர் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி யாருன்னா பத்திரிகை யாருக்கு தெரியுமா? பொதுமக்களை விட்டுருங்க, தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? எனக்கு தெரியாது. அவரு ட்வீட்டு போடுறாரு, இது எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஆமா சார், உட்கட்சி உட்கட்சி பிரச்சனையில மத்தவங்க எப்படி சார் தலையிட முடியும்?
நல்லா உட்கட்சி பிரச்சனைனா யாரு வந்து காங்கிரஸ் தலைவர் ஆகுறதுன்னு கேள்வி கேட்குறீங்க. மாவட்ட தலைவர் யாருன்னா உட்கட்சி பிரச்சனை. ஏன் ஒருத்தர் ஜெயக்குமார் சொல்லிட்டு ஒரு மாவட்ட தலைவர் செத்தாரு, சொந்த கட்சிக்காரருக்கோசரம் நீங்கள் போராடினீங்களா? அமைதி தானே இருந்தீங்க.
அன்னைக்கு அன்னைக்கு கேட்டிருக்கலாம்ல, உயிரே போச்சு, போலீஸ் விசாரணை எங்க, இது அநியாயம், அந்த அந்த மாவட்டத்தில் எஸ்பியை தூக்குங்க, எதனா ஒன்று கூட்டணியில தான் இருந்தீங்க, அன்னைக்கெல்லாம் கேட்கல. அப்போ திடீர்னு இன்னைக்கு கேட்குறீங்கன்னா, இன்னைக்கு திடீர்னு ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசினதுனால தான் நீங்கள் கேட்குறீங்க, திடீர்னு விஜய் கட்சி தொடங்கினால தான் நீங்கள் கேட்குறீங்க. இதை விட திடீர்னு கேசி வேணுகோபாலுக்கு ஆசை. இந்த சினிமா மோகம் இருக்குல்ல, இது எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுங்க? சச்சின் டெண்டுல்கர் தூக்கி குத்தாங்க எம்பி. எனக்கு சச்சின் பிடிக்காதுன்னு இல்லை, எங்கள் வீட்டில் என் தங்கச்சி குழந்தை பேரே சச்சின் தான். அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் நேசிப்போம். ஆனால் அரசியல் ரீதியாக சச்சின் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த பயன் என்ன? சசி தரூருக்கு தூக்கி குத்திங்க. சசி தரூர் இன்னைக்கு எந்த கட்சி? கூகுள் பார்த்தீங்கன்னா he looks like B J P, is more very popular and very friendly with Modi அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லும். காங்கிரஸ்காரர் போல அவர் நடந்துக்கல. ஒவ்வொரு வாட்டியும் இப்படி தான். ஒரு காங்கிரஸ் உணர்வு இருக்காது, ஒரு ஒரு கூட்டணி தர்மம் இருக்காது. ஏதோ ஒரு ஆள் பிரபலமாக ஆனால் உடனே ஏற்றுக்கணும். சொந்தமாக சுயமாக கட்சியை வளர்த்து எடுத்துட்டு வருதுன்ற தன்மையே போச்சு. இப்படி பண்ணி பண்ணி தான் பீகாரில் ஆர்ஜேடியை தோக்கடிச்சிங்க. இப்போ தோக்கடிக்கல, போன வாட்டியே தோக்கச்சிட்டாங்க இவங்க. இந்த வாட்டி வந்து போன வாட்டி இதான் முடிச்சு விட்டது, இந்த வாட்டி கண்டினியூ. இவங்க கம்முன்னு இருந்திருந்தாங்கன்னா ஆர்ஜேடி போன வாட்டி ஆட்சிக்கு வந்துடும். அதே வேலையை இப்போ இங்கே பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா சார், அதுதான் வந்து கிரீஷ் டோடங்கர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வரக்கூடாதுன்றதுனால தான் திமுக தலைமைக்கு வந்து டிசம்பர் பதினைந்துக்குள்ள அந்த தொகுதி உடன்பாடுன்றதை வந்து முன்னாடியே வந்து செட் பண்ணிட்டாங்கன்னா தேர்தல் நேரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க சார்.
அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கே லாஸ்ட்டில் நம்மளை ஒரு பத்து பதினஞ்சு சீட்டுக்குள்ளே சுருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக நடந்து. நான் என்ன கேட்குறேன்னா, சரி ராகுல் காந்தி வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு வாட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு போகலாம்ல, இல்லை நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் மோடி அவர்கள் வரும்போது இப்போ கருப்பு பலூன் விடலாம் இல்லை, திமுக தான் ஆட்சி, நீங்கள் எதிர்கட்சி தானே, இல்லை கூட்டணி கட்சி தானே, மோடி எதிர்த்து தானே கருப்பு பலூன், நீங்கள் எதனா விட்டுருப்பீங்களா? ஒரு சோடாங்கர் வராரு, ஃபேண்டா வராரு, பாண்டா வராரு, அது அப்புறமா வந்து காஷ்மீர்லேருந்து வராங்க. அதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டு அரசியலுக்கு, அது திராவிட அரசியலுக்கு அது வேலையே கிடையாது. ஆல்ரெடி இவங்கெல்லாம் நிறைய ஆட்டம் ஆடிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்துட்டு கலைஞர் அவர்கள் அந்த டூ ஜி கேஸ் இருந்தப்பவே இவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வச்சுட்டு கூட்டணி பேசிட்டாங்கலாம் இவங்க மீது விமர்சனம் இருக்குது. சட்டமன்ற தேர்தல்ன்றதால திமுகவால் இதில் உடனடியே ரியாக்ட் பண்ண முடியல. இதே போக்கு போச்சுன்னா பூத்தில் உள்ளடி வேலை பார்த்தாங்கன்னா பத்து காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டாங்க. நீங்கள் வெறும் திமுக தலைவரை தான் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க கூட்டணியில் பண்ணுன்னு. காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா ரொம்ப கம்மி ஆள் எண்ணிக்கை. நிறைய பேர் போய் ஆ ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு காங்கிரஸ் இருப்பாங்க.
ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒரு காங்கிரஸ்காரங்க இருக்காங்கன்னு சொல்றேன்.
அங்கே பத்து பேர் டிக்டாக் போட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் கட்சிக்கும் அதிகமான ஓட்டு வாங்கி போயிடுவாங்க. இது ரேஷியோ மாறுது. நீங்கள் உங்களை ரீஇன்வென்ட் பண்ணலை. அப்துல் கலாமை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, நேசிச்சிங்களா? ஏன் இது மாதிரி இப்போ இன்னைக்கு ராகுல் காந்திக்கு பேச தெரியுது இல்லை, அன்னைக்கு அப்துல் கலாமுக்கு குரல் கொடுத்தீங்களா நீங்கள்?
இதே தான் யாருன்னா ஒருத்தர் வந்தாங்கன்னா, புதுசாக ஒரு நடிகர் வந்தாருன்னா உடனே போய் ஏற்றுக்கிறது, புதுசாக ஒருத்தர் நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேசினா சசிதம் உடனே போய் ஏற்றுக்கிறது. இப்படி இப்போ இப்போ விஜய் வந்துரு, விஜயோட கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் காங்கிரஸ் என்ன
ஆனா கூட்டணிக்கு போகிறதெல்லாம் வதந்தின்னு தான் சொல்றாரு கிறிஸ்டியோடங்கர் அவர்கள்.
சார்? வதந்தினா என்ன பண்ணணும்? இப்போ ஒரு அறிக்கை விட்டு காட்டமாக, இப்போ நான் பேசுகிறேன்ல, இது விஷமத்தனமான பிரச்சாரம், விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது, விஜய் நங்கி போய் போனால் நாங்கள் நடு ரோட்டில் தோற்று போயிடுவோம், பத்து சீட்டு நாங்கள் ஜெயிக்க மாட்டோம். அவர் ஏன் இப்போ சொல்லுங்க?
அது தேர்தல் பிரச்சாரத்துல பார்த்துப்பாங்க சார். அது
இப்போ காங்கிரஸ் தொண்டர்கள் ஓகே ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா? திமுக தொண்டர்கள் கடுப்பாவாங்களா ஆக மாட்டாங்களா? ஓ அப்படியா, கைக்கு அப்படி போதா, சரி ரைட்டு வா பார்த்துக்கலாம். தேர்தல் நேரத்தில் ஆல்ரெடி எங்கள் சீட்டு எம்எல்ஏ சீட்டு காவு வாங்கின்னு போகுது, நீங்கள் கூட்டணியில் இருக்குன்னா அந்த கோவத்தில் இருப்பாங்க நிறைய பேர். என்னடா நகர செயலாளருக்கும் இல்லை, மாவட்ட செயலாளருக்கும் இல்லை, முன்னாள் அண்ணனுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, கைக்கு போயிடுச்சு, இவன் வேற வந்து விஜய் விஜய்ன்றான், வரட்டும் முச்சு விடலான்னு. முச்சு விட்டா என்ன பண்ணுவீங்க தொண்டர்கள்?
இதே ஆத இதே ஆதங்கம் சார் காங்கிரஸ்காரங்களுக்கு. எங்களாலதான் வந்து திமுக ஆட்சி அமைஞ்சது, எங்களுக்கு வந்து எந்தவித பதவியும் கிடைக்கலன்னு அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க தானே.
நீங்கள் அஞ்சு பேர் சார், கரெக்டு சார், நீங்கள் அஞ்சு பேர்னா அவங்க ஐம்பது பேர், அஞ்சு பேர்சா ஐம்பது பேர்சா? இன்னொன்று திமுக காரன் இந்த அஞ்சு இல்லைன்னா ஐம்பது கிடைக்காது, ரைட்டு.
இந்த அஞ்சு இல்லைன்னா அந்த ஐம்பது கிடைச்சிருக்காதுல்ல.
தொண்டர்களுக்கு அப்படி கிடையாது, சீட்டு வேணா ரைட்டு, தொண்டர்கள் மனநிலை இது மாதிரி நீங்கள் பண்ணுறதையும் ஒவ்வொரு நாள் செய்தித்தாள் செய்தியில் வரலாம், ஊடகத்தில் வரதான் தொண்டர்கள் விரும்புவாங்களா? திமுக தொண்டர்களை விரும்ப மாட்டாங்க. இது யாரு திமுகன்றதா முன்னேறு, அதை வைத்து தான் எல்லாம். சரி, நீங்கள் உண்மையிலே அவ்வளோ பலசாலியான கட்சினா நீங்கள் தோற்று எத்தனை வருஷம் ஆச்சு? ஆட்சியில் பங்கோ அதிகாரத்தில் பங்கோ கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம் ஸ்டாலின் ஆச்சாரு, பத்து வருஷம் அம்மையார் இது அதிமுக, நாலரை வருஷம் எடப்பாடி பழனிசாமி, அஞ்சரை வருஷம் அம்மையார் ஜெயலலிதா, அதுக்கு முன்னாடி கலைஞர். அப்போல்லாம் கூட கேட்கலையே சாமி. எண்பத்தொம்போதில் எண்பத்தொம்போது சீட்டு வச்சு மைனாரிட்டி திமுகன்னு பேர் வாங்கினப்போ கூட அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் கேட்கலையே, இன்னைக்கு ஏன் கேட்குறீங்கன்ற கேள்வி வருதுல. அப்போ அன்னைக்கு கேட்கலன்னா அன்னைக்கு தாவேக்கான்னு சாய்ஸ் இல்லை, இன்னைக்கு சாய்ஸ் இருக்குது கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து விஜயை வைத்து எதனாவது ஒரு அரசியல் பண்ணி விஜயை காட்டி கூட கொஞ்சம் சீட்டு வாங்கி அதில் பங்கு இதில் பங்கு அப்படின்னு ஊழலில் பங்கு இது கொஞ்சம் வாங்கிக்கோங்க, இடி அமலாக்கத்துறை ரைடுலாம் வருது இப்போ வாங்கிக்கோங்க. ஏன் காங்க அதாவது பவர் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வாங்க, அதை தான் காங்கிரஸ் ஆசைப்படுது. அது ஒரு ரெண்டு ரைடு விட்றாங்க டிஎம்கேல, அதுலேயும் இப்போ இப்போ ரெண்டு ரெண்டு ரைடு நீங்கள் வாங்கிக்கோங்க, அப்போ பார்ப்பாங்க. ஏன் போன வருஷம் கேட்க வேண்டியதானே? சூழ்நிலை கருதி பேரத்தை கூட்டுவதற்காக காங்கிரஸ் ஆடுகிற நாடகம் இது. திமுக கூட்டணியில் தான் அவங்க போவாங்கன்னு நான் நம்புகிறேன். இது நடக்கும். இது தேவையில்லாத ஒரு பிரச்சார ரீதியாக ஒரு பின்னடைவு காங்கிரஸ் கட்சியால் திமுகவுக்கு வருது. அது கூட்டணிக்கு நல்லதல்ல. திமுக தொண்டர்கள் இதை ரசிக்க மாட்டாங்க.
ஆனா சார் இறுதிய ஒரு கேள்வி என்ன, இப்போ இந்த மாதிரியான சர்ச்சைகள் ஒரு பக்கம் வருது. பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு கருத்து சொல்றாரு, ஜோதிமணி ஒரு கருத்து சொல்றாங்க. இதை வந்து காங்கிரஸ்ல வந்து அந்த லெகசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இது நம்பர் ஒன். இன்னொன்னு, இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்கள் சொல்லக்கூடிய கருத்துன்றது தேசிய தலைமையினுடைய ஒப்புதலோட இதெல்லாம் நடக்குதா சார்?
ஒப்புதலோடு தான் நடக்கும். ஓகே, ஆனால் இதை வந்து ஏதோ ராஜதந்திரம்னு நினைப்பாங்க, அப்படி கிடையாது. ஒரு பிரச்சனையை அரசியல் ரீதியாக வரும்பொழுது எதை கடந்து போனோம், எதை உடனே அட்ரஸ் பண்ணணும்னு இருக்குது. இந்த மாதிரி கூட்டணி விஷயம் சமாச்சாரம்லாம் வந்து நீங்கள் விட்டு போகக்கூடாது. இதே வேலையை தான் பிஜேபி லைட்டாக பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? கூட்டணி விட்டு நன்றி வணக்கம் சொல்லிட்டு தனியாக நின்று பார்த்தாரு. அவங்களும் தனியாக நின்னாங்க, நீ ரெண்டு பேரும் போயிடுச்சு. அப்புறமா அமித்ஷா தான் இறங்கி வந்து இங்கே இது பண்ணார். எதுக்கு பிஜேபி வந்து இறங்கி வந்து போச்சு? விட்டு போகலாம்ல, இன்னும் ரெண்டு பேரும் உட எவ்வளோ உடைக்க முடியுமோ உடைக்கி பார்த்தாங்க, முடியல. திராவிட கட்சிகள் வந்து அந்த ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்குங்க, அதாவது தொண்டர்களோட அந்த இணைப்பு. அதனால் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கேசி வேணுகோபால் அங்கே முதலமைச்சர் ஆகிறதுக்கு சுலபமாக இருக்கும், அது டெல்லி லாபி ஒன்று வேலை செய்யுது, தமிழ்நாடு காங்கிரஸ் லாபி அது ஒத்து போக மாட்டேங்குது. இதில் நடுவில் போய் கொஞ்சம் பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து இங்கே வந்து தங்கி இங்கி பிரச்சாரம் பண்ணி இங்கே கூட்டம் போட்டு வரணும், சத்தியமூர்த்தி பவன்லாம் வரணும், தங்கணும். அதுதான் கட்சி தலைவர். சும்மா அந்த நேரத்தில் வந்துட்டு இப்படி இப்படி டாட்டா காட்டிட்டு Stalin bro I love you bro அப்படின்னு சொல்லி ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்தா போதாது. அது விஜய் விஜயோட அரசியல் மாதிரி போயிடும். அது நான் சொல்கிறேன், ராகுல் காந்தி அவர்கள் நல்ல மனிதர், ஆனால் கொஞ்சம் சாணக்கித்தனமாக யோசிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இந்த பிரவீன் சக்கரவர்த்தி அப்படி இப்படின்னா அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, பூத்தில் வந்து பேயடி விழும். இப்போ இந்த மாதிரி சர்ச்சை வர்றது காங்கிரஸ் கட்சிக்கு நல்லதில்லை. திமுக தொண்டர்கள் கோவப்பட்டாங்கன்னா அதுக்கப்புறமா பூத்தில் பேயடி வாங்குவாங்க. ஏன்னா இவங்க தான் போய் வீடு வீடாக ஓட்டு கேட்கணும். காங்கிரஸ்க்கு பிரச்சாரம் பண்ணுறது அளவுக்கோ இல்லை நல்லா செலவு பண்ணி ஜெயிக்கிற அளவுக்குலாம் ஐயா வசந்தகுமார் போன்றவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி கள களத்தை ஆடுறதுக்கு ஆள் கிடையாது. ட்வீட்டு போடுவாங்க இவங்க, பண்ணையார் அரசியல் பண்ணுவாங்க இவங்க. அதெல்லாம் கள அரசியலுக்கு உதவாது. அப்போது கள அரசியலுக்கு உதவணும்னா நீங்கள் திமுகவில் இருக்கிறவங்களோ இல்லை அண்ணா திமுக இருக்கிறவங்க தான் உதவுவாங்க. அதனால் அது பார்க்கணும் எப்படி போகுதுன்ட்டு.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நேரத்துக்கும் கருத்து பெருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.